நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் அடையார் ஜி கண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்தை முன்னின்று சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எழுச்சியோடு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் வேளச்சேரி MK Ashok அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தம்பி எங்களது கோவை மாநகர் மாவட்டத்துடைய பொறுப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறப்பான முறையில் பணியாற்றிய அருமை தம்பி ஜெயவர்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளரும் தலைமை கூடிய சிறந்த பேச்சாளருமான நிர்மலா பெரியசாமி அவர்களே, அறிவினன் பார் கவுன்சிலோட முன்னாள் தலைவர் அறிவினன் செல்வன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வரவேற்புரையாற்றிய இதெல்லாமா ஆற்றல் மிகுந்த பகுதி செயலாளர்கள் எம் கணேசன் அவர்களே, சிஸ் என்கிற சிவசுப்ரமணியம் அவர்களே, MA மூர்த்தி அவர்களே, கணேஷ் பாபா அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, விஜய் பாஸ்கர் அவர்களே, அதே போல தலைவர் பேச்சாளர் ராஞ்சன் பி தளவாய் அவர்களே, அவர் பேசுறாரு. அதே போல முன்னிலை பொறுப்பேற்றக்கூடிய சார்பணி மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் தேவேந்திரன் அவர்களே,
லைவ் போட்டு
அதே போல மாநில அம்மா பேரவை சரவணன் அவர்களே, VS Narayanan அவர்களே, பிரசாத் அவர்களே, சி ஸ்ரீனிவாசன் அவர்களே, கோகிலா கண்ணன் அவர்களே, அதே போல மாவட்ட கழக நிர்வாகிகள் ராஜேந்திர பாபு அவர்களே, நூர் ஜெகன், தேவகி, ராஜாராம், ஜெகதீஷ், சங்கர், செல்வகுமார், மாவட்ட அணி செயலாளர்கள் தரமணி ஜோதீஸ்வரன் அவர்களே, சி முருகன் அவர்களே, ஜான்சி ராணி அவர்களே, ராமலிங்கம் அவர்களே, ரத்னவேல் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, ஆனந்த ஜோசி அவர்களே, ஆரோக்கிய வில்பட் அவர்களே, சக்திவேல் அவர்களே, கிருஷ்ணராஜ் அவர்களே, ஷியாம் குமார் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, நிதின் அவர்களே, ஜீவா அவர்களே, தனஸ்ரீ அவர்களே, விமல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பேரவையோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மணிகண்டன், மூர்த்தி, தேவநாதன், சங்கர், ஐயப்பன் உட்பட இங்க இருக்கக்கூடிய அனைத்து அம்மா பேரவை மற்றும் அனைத்து வட்ட கழகத்துடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, அதே போல நன்றி உரை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அடையார் கண்ணனுடன் இணைந்து பணியாற்றிய நன்றி உரை கொடுக்கக்கூடிய லோகேஸ்வரன் அவர்களே, அதே போல நிகழ்ச்சி உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட அசோக் உறுதுணையாக இருந்து கன்னட உறுதுணையாக இருந்த சி எஸ் குமாரன் அவர்கள், நாச்சியப்பன், நிர்மல்குமார், முத்துக்குமரன், செந்தில்குமார், பாலகிருஷ்ணன், வீரமணி, லோபா, பாலாஜி இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும், இந்த கூட்டத்தை நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி, நான் உள்ள வரும்போது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே மிகப்பெரிய வரவேற்பெல்லாம் வைத்து என்னை கூட்டம் வந்தார் மாவட்ட செயலாளர். நான் சரி பொதுக்கூட்டம் பார்த்தா இங்க கிட்டத்தட்ட ஒரு மினி மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. அப்படி சிறப்பான முறையில இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளருக்கும் பேரவை மாவட்ட செயலாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் தான் எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன சிறப்போ அதே சிறப்பு அம்மா அவர்களுக்கு. உலகத்தில் எந்த தலைவருக்கு அப்படி கிடையாது. இப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளவு நலத்திட்டங்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, தமிழ் மக்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. யார் யார் என்ன முடியுமோ, ஒரு கைவண்டி இருக்கிறாங்களும் சரி, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களும் சரி, தொழிலாளர்கள் எல்லாருமே ஒரு இனிப்பாறு வாங்கி கொடுத்து கொண்டாடக்கூடிய பிறந்த நாள் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள்.
திமுக என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். பிறந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க? வசூல் பண்ணிடுவாங்க, அப்படிதானே? நம்முடைய தோழர்கள் அதே போல தொண்டர்கள் என்ன முடியுதோ அது ஏழைகளுக்கு கொடுத்து, ஏன்னா அந்த வழியில் வந்தவர் நான். கொடுத்து கொடுத்து சிவந்த கரனுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த வாரிசாக இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா, இன்றைக்கு இந்த கழகத்தை காத்து அம்மா அவர்களுடைய வாரிசாக அந்த எடப்பாடியார். ஆகவே இன்றைக்கு இந்த பிறந்த நாளில் உங்களை எல்லாம், அது இந்த மாவட்டத்தில் நான் பார்த்தீங்கன்னா அதிகமாக எங்க மாவட்டம் சென்னைக்குன்னா பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் ஒரு சில மாவட்டங்கள், அதே மாதிரி கந்தனுடைய மாவட்டத்தில் ஒரு சில மாவட்டத்தில் நான் போய் காஞ்சிபுரம் போய் சில பேசியிருக்கேன். இப்படி பொதுச்சேரே பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு போய் பேச சொல்லி போட்டு அசோக் கேட்டிருப்பாரு உங்களுக்கு அறிவிச்சிருக்கேன். ஆகிய உங்களை எல்லாம் சந்தித்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, இந்த கழகத்திலே நம்ம எல்லாம் இருக்கிறது ஒரு பெருமை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதாரண இயக்கம் கிடையாது, ஒரு அற்புதமான இயக்கம். அற்புதமான நேரத்திலே இந்த இயக்கத்தை ஆரம்பித்த ஒப்பற்ற தலைவர், வெற்றி மட்டுமே கண்ட தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அற்புதமான தலைவர். இந்த தலைவர் வந்து வீதியில வந்தா இப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னுடைய தந்தை 72 தாமரைக்கொடி ஏற்றியவர். பார்த்தீங்கன்னா தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக பிரிஞ்சது, தலைவர் கூட வந்து கட்சி ஆரம்பிச்சவருடைய தந்தையெல்லாம் அதெல்லாம் சொல்லி கேட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா 3 நாளுக்கு முன்னாடியே ரோட்ல வந்துருவாங்க. தலைவர் வர்றாங்கன்னா 3 நாளுக்கு முன்னாடியே சாப்பாடுலாம் எடுத்துட்டு ரோட்லயே படுத்துருவாங்க தலைவர் முகத்தை பார்க்கறதுக்காக. அப்படிப்பட்ட தலைவர் ஏழைகளுக்காக, ஏழை மக்களுக்காக சத்துணவு திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் எல்லாம் கொடுத்து, குடிசைக்கு ஒரு விளக்கு, விவோ எல்லாம் அப்ப கிடையாது, உங்களுக்கு மணியன் தான் இருந்தது. அதையெல்லாம் போட்டு ஏழைகளுடைய பசியையும் ஏழைகளுடைய வறுமையை உணர்ந்து அற்புதமான ஆட்சி நடத்தி வெற்றியை மட்டுமே பார்த்த தலைவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். 72 கழகத்தை ஆரம்பித்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் மிகப்பெரிய வெற்றி. அதற்கு பின்னால் சட்டமன்ற கோவை இடைத்தேர்தலில் மேற்கிலார் நாயகன், திண்டுக்கல்ல மாயத்தேவர், பின்னால் 77 முதல் முதலாக பொதுத் தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதுக்கு பின்னால் தலைவர் மறையும் வரை வெற்றி மட்டுமே பார்த்த தலைவர். இது மட்டுமல்ல, அமெரிக்காவிலேயே மருத்துவமனையில படுத்துக்கொண்டு ஜெயித்த தலைவர், வெற்றி பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர் எம்ஜிஆர். இயக்கம் சாதாரண இயக்கம். அற்புதமான நேரத்தில் நம்ம தலைவர் ஆரம்பிச்சிருக்கார் இந்த இயக்கத்தை. நிறைய பேர் சொல்லலாம், நிறைய பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. பிற பத்திரிகை கொஞ்சம் மாறி, நம்முடைய பொதுச்செயலாளர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மாறி, ஏன்னா ஆட்சிக்கு வந்துடும் சொல்லி இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி போடுறாங்க. ஏனென்றால் அவரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இருக்கும்போது பத்திரிகை சுதந்திரம் இருந்தது, சுதந்திரம் இல்லை. அதான் உண்மை.
இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்த பின்னால் 17 லட்சம் உறுப்பினராக இருந்த இந்த இயக்கத்தை, தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தை 1.5 கோடி உறுப்பினராக வளர்த்து பிரிந்த இயக்கத்தை சேர்த்து இரட்டை சின்னத்தை மீட்டு மீண்டும் ஆட்சியில் அமர வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அற்புதமான திட்டங்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தளவுக்கு எத்தனை திட்டங்களை கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியும், சொல்லிட்டே போலாம். காலனியிலிருந்து மடிக்கணினி வரை திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இன்னைக்கு அம்மா அவர்கள் மறைந்தாலும் கூட ஒவ்வொரு வீட்டிலும் திட்டங்கள் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விலையில்லாத அரிசி, மடிக்கணினி, தாலிக்கு தங்கம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மா பரிசு பெட்டகம், மிக்சி, கிரைண்டர், ஃபேன் சொல்லிட்டே போலாம். பார்த்து பார்த்து திட்டங்கள் தந்தது புரட்சி தலைவி அம்மா. அது மட்டுமல்ல, இந்த இயக்கத்துல நாமெல்லாம் இருக்கிறோம்னா அது மிகப்பெரிய பெருமை. என்ன சொல்றேன்னா, அதிமுக பொன்விழா கண்ட இயக்கம். கிட்டத்தட்ட 53 54 ஆண்டுகள் ஆயிடுச்சு. பொன்விழா கண்ட இயக்கம் சாதாரண இயக்கமா? 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். 31 ஆண்டுகள் தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்த இயக்கம் அதிமுக. யாரும் மறக்கக்கூடாது. இயக்கத்துல பாத்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய இருக்காங்க. உண்மையாலுமே அரசாங்கத்துக்கு பாராட்டலாம், நிறைய இருக்காங்க. பகுதி செயலாளருங்க, மாவட்ட செயலாளருங்க, அத்தனை நிர்வாகிகள், செயலர் எல்லாத்தையும் பாராட்டுறோம். நான் வரும்போதே பார்த்தோம், நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் பாராட்டுறோம். அதுவே இளைஞர்கள்லாம் நீங்க சொல்லுங்க நண்பர்கள் மக்கள், இந்த இயக்கத்தில் இருக்கிறதா பெருமை. எத்தனையோ பேர் வருவாங்க, கட்சி ஆரம்பிப்பாங்க. இயக்கம் சாதாரண இயக்கம் இல்லை. இயக்கம் வருவர்களை வாழ வைக்கக்கூடிய இயக்கம். அது மட்டும் 31 ஆண்டுகள்ல அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு புரிஞ்சது எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார் 4 வருடம் 2 மாதம் அற்புதமான ஆட்சி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். ஒரு கிராமத்திலே பிறந்தவர், இவர் முதலமைச்சர் ஆயிருக்காரு. இவர் 2 மாசம் தாங்க வரா, 3 மாசம் தாங்க வரா, 4 மாசம் தாங்க வராங்க. எடப்பாடி முதலமைச்சர் இருப்பார். நாங்கெல்லாம் கூட இருக்கோம். இப்படி எல்லாம் பேசினாங்க, ஊடகங்கள்லாம் நிறைய பேசினாங்க. திமுக என்னென்ன சதி பண்ணாங்க நல்லா தெரியும். ஆனால் 4 வருடம் 2 மாதம் அற்புதமான ஆட்சி தந்து அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த, ஒரு கிராமத்திலே பிறந்தவர், உங்களை போல ஒரு கிளை செயலாளராக இருந்தவர் இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கார். எல்லா கட்சிக்கும் முடியுமா? அண்ணா திமுக முடியும். இளைஞர்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்க, அண்ணா திமுக தான் முடியும். அதே போல இங்க உங்களை போல ஒரு கிளை செயலாளர் இங்க கூட்டம் கேட்டு அவர் இன்னைக்கு முதலமைச்சராக முடியுமா? முடியும். அண்ணா திமுக முடியும்.
ஆகவே இன்னைக்கு கேட்ட திட்டங்களை எல்லாம் கொடுத்தார் எடப்பாடியார். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு திட்டங்கள் தான் நிறைவேற்றிட்டு இருக்கார். 4 வருஷம் எந்த திட்டமே செய்யல. எடப்பாடியார் சொன்னாங்க எப்படி ஆட்சி நடத்த போறாங்க. ஆனால் நீட் நீட் என்று சொல்லி திராவிட முன்னேற்றம் இன்றைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இன்றைக்கு 600க்கு மேற்பட்டவர் MBBS BDS படிக்கிறாங்கன்னா எடப்பாடியார் காரணம். எவ்வளவு திட்டங்களை கொடுத்தார். சென்னை மாநகராட்சியில கேட்ட திட்டங்கள் அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும், நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அதிகமான சாலைகள், குடிநீரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அசோக் பேசுறான்னு நினைக்கிறேன். அதே போல ஜெயவர்தன் பேசுறாங்க குடிநீர் பத்தி எல்லாம். இன்றைக்கு சென்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், எல்லா ஏரிகளும் தான் குடிநீர் வரும். தெலுங்கு திட்டத்துல தலைவர் கொண்ட திட்டம், அதுல இருந்து ஏரி தண்ணி வந்து ஆந்திரால இருந்து அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி வரும். மழை பெய்யும் போது சோர்ஸ் வரும். ஆனால் கடுமையான வறட்சி வந்தது. நம்முடைய ஆட்சி நடக்கும் போது கடுமையான வறட்சி வந்தது, கடுமையான புயல் வந்தது, கடுமையான மழை சேதம் வந்தது, கஜா புயல், வர்தா புயல் எத்தனையோ வந்தது. இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அற்புதமான ஆட்சி திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக எடப்பாடியார் அம்மா அவர்கள். திமுக ஆட்சியில் ஒண்ணுமே வரல, சாதாரண மழைக்கே என்ன சூழ்நிலை தெரியும். ஆனால் சென்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏரிகள் இருந்தா குடிநீர். ஆனால் ஒரு கடுமையான ஒரு வறட்சி வந்து குடிநீர் பிரச்சனை வரும்பொழுது கூட இப்ப நான் அமைச்சர் இப்ப எடப்பாடி எல்லாம் கொஞ்சம் பேசும் பொழுது கிட்டத்தட்ட சென்னைக்கு மட்டும் நம்முடைய ஜெயவர்தனா பேச சொன்னார், அசோக் பேசுறாங்க, நம்ம எம்எல்ஏ இருந்தார், எம்பியா இருந்தார். அதாவது கொடுங்கையூர்ல 100 எம்எல்ஏ. அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு பேரூர் அங்க வந்து 400 எம்எல்ஏ போட்டிருக்கோம். 400 எம்எல்ஏ இன்றைக்கு அந்த பிளான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 150 எம்எல்ஏ ஒன்று, 100 எம்எல்ஏ ஒன்று. அதே போல கழிவுநீர் சுத்திகரிச்சு அதுல 120 எம்எல்டி. அது நம்ம இருக்கும்போது தான் பண்ணோம். அந்த தண்ணியே வந்து சிங்கப்பூர் போல குடிக்கிறது போல அந்த தண்ணியை கொண்டு வந்தோம். நான் அமைச்சர் இருக்கும்போது நான் குடிச்சே காமிச்சேன் அந்த தண்ணியை. 870 எம்எல்டி சென்னை மாநகருக்கு மொத்தமா பாத்தீங்கன்னா 1300 எம்எல்டி தரணும். கிட்டத்தட்ட 850 எம்எல்டி தான் இப்ப கொடுத்துருக்காங்க. 850 எம்எல்டி கொடுக்குறாங்க. 870 எம்எல்டி முழுமையாக ஏரி தண்ணியே இல்லாட்டி மழையே பெய்யாட்டி கூட இன்னைக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்கியது அண்ணா திமுக ஆட்சி. மறக்கூடாது சென்னை மக்கள்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க பார்க்கலாம். திமுக நீ மேல ஓட்டு சொல்லுங்க, ஏதாவது ஒரு திட்டம். எந்த திட்டமே தராம, எந்த திட்டமே கூட 4 வருஷத்தை முடிச்சிட்டாங்க. அதான் பெரிய ஆச்சரியம். விளம்பரத்துல மட்டுமே வச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊடக நண்பர் இருக்காங்க, இன்னைக்கு விளம்பரத்துல மட்டும்தான் அந்த ஆட்சி போயிட்டு, எந்த திட்டமே தராம. ஆகவே எனக்கு அதிகமான திட்டங்கள் தந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடி. நான் சொல்றேன்ல, இந்த கட்சியில் இருப்பது பெருமை. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அண்ணா திமுக, புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார் தலைவர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 31 ஆண்டுகள் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தது சாதாரண இயக்கம் இல்ல. தமிழ்நாட்டுடைய உரிமை, கச்சத்தீவு பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை என்று தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அண்ணா திமுக. அது மறக்கக்கூடாது. அதுதான் அண்ணா திமுக இருப்பது நமக்கு எல்லாம் இளைஞர்கள் எல்லாத்துக்கும் பெருமை சொல்றோம். ஆகவே சாதாரணமா இருக்கிறவங்கள ஒரு சேர்மனா வர்றாங்க, மேயரா வர்றாங்க, ஒரு எம்எல்ஏ வரலாம், ஒரு மந்திரியா வர்றாங்க. சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தாங்க. புரட்சி அம்மா அவர்கள் கையாமிச்சா எம்எல்ஏ, எம்பி, இல்ல அங்க போய் கீழே குறைச்சோம்னா பதவியில போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். என்ன இயக்கம். ஆகவே இந்த இயக்கத்தை கண்டிப்பாக யார் இந்த இயக்கத்துக்கு வந்தாலும் கண்டிப்பா நல்ல எதிர்காலம் மாட்டுக்கட்டலாம். அதே வழியில் எடப்பாடியார் இருக்காங்க. ஆகவே இந்த கட்சி சாதாரண இயக்கம்லாம் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 4 வருஷம் திமுக ஆட்சி. நான் சொல்றேன், இவ்வளவு திட்டங்கள் சொல்றேன். சென்னைக்கு அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல, கேட்ட திட்டங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தார். இந்த பகுதியிலெல்லாம் குப்பை எடுக்கிறத பத்தி சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் இன்னைக்கு நவீன முறையில எல்லாமே அதிமுக எடப்பாடியார் கொண்டு வந்தது. அதிகமான மிஷின்கள். இன்னைக்கு நான் சட்டமன்றத்தில் நேற்று பேசுறேன், பேசும்போது சொன்னேன், எலக்ட்ரானிக் மிஷினு, பல நவீன இயந்திரங்கள், ஏபிபிஎல் மிஷின் பின்லாந்து இருந்து வாங்கிட்டு வந்தோம். பாத்தீங்கன்னா தரையிலையும் போகும், தண்ணியிலையும் போகும். நாகாய தாமரையில் தண்ணியில போய் எடுக்கு, தரையிலையும் போகும். இந்த மாதிரி மிஷின் எல்லாம் நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். சென்னைக்கு நிறைய தேவை, என்னென்ன தேவை எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, ஒரு புயல் வந்தால் போதும், அப்ப வருவாய்த்துறை அமைச்சர் எடப்பாடி துறை உதயகுமார் போய் உட்காந்துக்குவார். ஃபுல்லா ரெண்டு அடிப்பா. கஜா புயல்லாம் வரும்போது ஒரு மாதம் நாங்க இருந்தோம் அந்த பகுதியை. நாகப்பட்டினம் நான் இன்சார்ஜ். ஒரு மாதம் வெளியே இருந்து பார்த்தோம், எந்த அமைச்சர் வர்றாங்க வெளியே. ஆகவே எனக்கு மக்களுக்காக பணியாற்றுறது அண்ணா திமுக. அத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தது அண்ணா திமுக. திமுக ஆட்சியில 4 வருடமா என்ன பண்ணா சொல்லுங்க? மனசாட்சி தோட்டம். தமிழ்நாடு முழுவதும் ஒன்றும் பண்ணல, சென்னை மாவட்டத்துக்கு ஒன்றும் பண்ணல. விளம்பரத்தில் மட்டும்தான் இந்த ஆட்சி ஓடி. ஆகவே ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க. அவன் செய்யறதெல்லாம் என்ன? சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் கடுமையான விலை உயர்வு, அவர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசுவோம் சொன்னார். இல்ல நீங்க தான், நான் தான் பேசுனேன், டிஃபன்ல பேசினேன் உள்ளாட்சித்துறையில். அதுல அவர் சொன்னாரு, சொத்து வரி நீங்க தான் அதிகம் பண்ணிட்டீங்க, அப்புறம் நிறுத்தி வச்சிட்டீங்க தேர்தலுக்காக அப்படின்னாரு. சொத்து வரி அப்ப இருக்கக்கூடிய அதிகாரிகள், சீஃப் செக்ரட்டரி, அதிகாரிகள், செக்ரட்டரி எல்லாமே, உள்ளாட்சி செக்ரட்டரி எல்லாருமே, முதலமைச்சருடைய ரவி படி நடக்குது, எங்களுடைய துறை நடக்குது, எல்லாம் அதிகம் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்ப எடப்பாடியார் சொன்னார், நான் சொத்து வரி உயர்த்த மாட்டேன், இது உயர்த்தக்கூடாது, எல்லாம் போட்டு கொண்டு வந்தாங்க. கண்டிப்பா செய்யக்கூடாது, கொரோனா வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க, மத்திய நிதியை நான் பேசி பெற்றுக் கொள்ளலாம், மத்திய சர்க்குலர் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பா உயர்த்த மாட்டேன் என்று அதிகாரி போட்டது நிறுத்தி வைத்து சொத்து வரி அதிமுக ஆட்சியில் உயரவே இல்லை. இது ரெக்கார்ட். சொன்னார், நீங்க கொண்டதை நாங்க உயர்த்திக்கிட்டோம் அப்படின்ட்டு. எதனால உயர்த்தோம்னா, மத்திய அரசு வந்து எங்களுக்கு சர்க்குலர் அனுப்பி நிதியெல்லாம் தரமாட்டேங்கன்னு சொன்னாங்க. அதனால மத்திய அரசு சொன்னா நீங்க எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லி எப்பவுமே சொல்லிட்டு இருக்கீங்க. மத்திய அரசு சொன்னா எதுவுமே நாங்க கேட்க மாட்டோம், நாங்க பயங்கர தைரியசாலிங்க, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறீங்க. ஆனா இது சொத்து வரி மக்களுக்கு வரி போடுறத மட்டும் மத்திய அரசு சொல்லிட்டா நாங்க போறோம், மத்திய அரசு மேல தூக்கி பழி போறோம். இது எப்படி நியாயமா இருக்கும்? ஆகவே இன்னைக்கு இவங்க எல்லாமே அதிகமான விலை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சட்ட ஒழுங்கு எடுத்துங்க, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? இங்க பார்த்தால் கஞ்சா விற்கிறது. இன்னைக்கு யாருக்கும் சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்க போனாலும் திருட்டு. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது, எடப்பாடியா இருக்கும்போதும் சென்னையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் கோயம்புத்தூர் போலீஸ் ஸ்டேஷனும் இந்தியாவிலே நம்பர் 1 போலீஸ் ஸ்டேஷன் விருது வாங்கினாங்க. சட்ட ஒழுங்கு கட்டுக்கோப்பா இருந்தது. எப்படி இருக்குது? எந்த காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அவங்கள வேலை செய்ய விடுறதில்லை திமுக. அதிமுக ஆட்சியில அதிமுக பார்த்தீங்கன்னா வட்ட செயலாளர் இருப்பாங்க, எல்லா பொறுப்பாளர் இருப்பாங்க, பகுதி செயலாளர் எல்லாம் இருப்பாங்க. யாரும் போலீஸ் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. பொதுமக்களுக்கு பணியாற்றலுக்கு தான் வந்தீங்க. உங்களுக்கு பொதுமக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய போலீஸ் பொதுமக்களுக்கு பணியாற்றணும், யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சியில இன்னைக்கு யாருடைய கை கொள்கை எந்த போலீஸ்காரையும் நிம்மதியை வேலை செய்ய விடுறதில்லை. அவங்களை செஞ்சா எல்லாமே திருட்டு தடுப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. எங்க விடுறாங்க? இதுதான் நிலை. ஆகவே காவல்துறை பொறுத்தளவுக்கு எங்க மாத்தி போனாலும் நீங்க இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், ஏசி எல்லாமே, அசிஸ்டன்ட் கமிஷனர் எல்லாமே தான். ஆகவே எங்க போனாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆகவே நீ யாரும் கவலைப்படாம மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். அப்படி நிறைய சில சில காவல்துறை இருக்காங்க. ஆனா அதிகமான பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் என்ன சொல்றாங்க போய் கேட்டு போறாங்க. தயவு செஞ்சு மாறிங்க. ஒரு வருஷம் தான், ஒரு வருடத்தில் அதிமுக ஆட்சி மறந்துடாதீங்க.
எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எந்த திட்டம் தராமல் இன்னைக்கு 4 வருடமாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லாமே எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு எத்தனை கொலை நடக்குது, ஒரு நாளைக்கு எத்தனை கொலை நடக்குது பாருங்க. இன்னைக்கு அத்தனை கொலைகள் நடக்குது. அதே போல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதாரண சின்ன வயது, இப்போ 7 வயது 8 வயது பொண்ணு வந்து இன்னைக்கு 60 70 வயது பெரியவர்கள் தாய்மார்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை எப்பவுமே இப்படி இருந்தது. நான் இன்னொன்னு கேட்டுங்க, நிறைய பத்திரிகையாளர்கள் நிறைய பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர், நிறைய சேனல், ஒரு சில பேர் கரெக்டா இருப்பாங்க. யூடியூப் சேனல்கள் பத்திரிகையாளர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி என்ன பண்ணாலும் அப்படியே அவங்க பக்கமே தான் இருக்காங்க. சாயங்காலம் ஒரு 4 பேர் உட்காந்து டிவியில நம்மளை பத்தி மட்டும்.